ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அனைவருக்கும் தெரியும், ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் நடைபெறப் போகின்றது. அத்தேர்தலில் வழமையாக என்ன நடக்கின்றது என்று சொன்னால், தென்னிலங்கையிலிருந்து பிரதான கட்சிகளிலிருந்து வேட்பாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். அந்த வேட்பாளர்கள் அல்லாடி கட்சியுடன் தமிழர் தரப்பு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் உங்களுக்கு அதை செய்கின்றோம் இதை செய்கின்றோம் என்ற வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். அதை நம்பி எங்கள் அரசியல்வாதிகள் அந்த கட்சிகளுக்கு போடும்படி மக்களை கேட்டுக்கொண்டதன் பிரகாரம் மக்கள் வாக்களித்து அவர்கள் ஜனாதிபதியாக வந்தவுடன் வழமை போன்று சொல்வதற்கு மாறாக செயற்படுவார்கள். இவ்வாறுதான் வழமையாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது என்று தெரிந்தவுடனேயே பொது அமைப்புகள் சில ஒன்று சேர்ந்து ஒரு முடிவை கொண்டு வருகின்றன. இந்த முறை தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை தமிழர் சார்பாக களமிறக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்து அரசியல் சில கட்சிகளுடனும் கதைத்து அவர்களும் இணைந்து இந்த முடிவில் ஒரு தீர்க்கமாக இருந்து நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா எட்டாம் தேதி தந்தை செல்வா ஹோலில் மண்டபத்தில் ஒரு பொது வேட்பாளரும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த வீடியோல நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அந்த பொது வேட்பாளர் தொடர்பாகவும் அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதில் இருக்கின்ற நன்மைகள் தீமைகள், சில கருத்துக்கள் இருக்கின்றது. சார்பான பொது வேட்பாளருக்கு சார்பான கருத்துக்களும் இருக்கின்றது, அதுக்கு எதிரான கருத்துக்களும் இருக்கின்றது. ஆகவே அவற்றை தான் இந்த வீடியோவில் பார்க்க போன்றோம். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நாங்கள் நிகழ்ச்சிக்கு போவோம். நேற்று அதாவது எட்டாம் தேதி எட்டாம் மாதம் தந்தை செல்வா மண்டபத்தில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறுகின்றது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது சிவில் அமைப்புகள், அதாவது தமிழ் சிவில் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் சில கட்சிகளின் தலைவர்கள், சில பிரதிநிதிகள் அங்கே கலந்து கொள்கிறார்கள். இன்னும் சில முக்கியமான கட்சி தலைவர்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள முடியாமல் இருந்தது என்றும் குறிப்பிடப்படுகின்றது. காரணம், பாராளுமன்ற அமர்வு நடைபெறுவதால் அவர்கள் அங்கே சென்று விட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் என்ன நடந்தது என்று சொன்னால், அங்கே தமிழர் சார்பாக எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை அறிமுகப்படுத்துகின்றார். அந்த பொது வேட்பாளர் யார் என்று பார்த்தால், அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பாவண்ணா அரியநேந்திரன் என்பவர் ஆவார். இவர் யார் என்று பார்க்கும் பொழுது, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் இருந்தே அரசியலில் ஈடுபட்டு வருபவர் மற்றும் லைஃப் ஸ்டாக் டெவலப்மெண்ட் ஆபீசர், அதோட இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் அண்ட் ஆத்தர். அதோட இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாராளுமன்றத்துக்கு அறிமுகமாகின்றார். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவர். இவரை தமிழ் மக்களில் சார்பாக ஒரு பொது வேட்பாளராக நேற்று அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வருடம் ஏப்ரல் மாதம் தொட்டே இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் சிவில் அமைப்புகள் இணைந்து ஒரு பொது வேட்பாளரை இந்த முறை களமிறக்க வேண்டும் என்ற கருத்தில் உறுதியாக இருந்து அவர்கள் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தங்களுக்குள்ளே நடத்தி, அவர்கள் கட்சிகளுடன் சில பேருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி பல கட்டங்களாக நடந்த பேச்சுவார்த்தையில் இந்த பொது வேட்பாளரை நிற்பாட்ட வேண்டும் என்ற முடிவிற்கு வருகின்றார்கள். இவ்வாறு இந்த முடிவிற்கு வந்து சில எதிர்ப்புகளும் இருக்கின்றன, சில ஆதரவுகளும் இருக்கின்றன. ஒரு கட்சியிலேயே சில உறுப்பினர்கள் இந்த க கருத்துக்கு ஆதரவாகவும் சில உறுப்பினர்கள் எதிராகவும் இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கும் சந்தர்ப்பத்தில் நேற்றைய நாள் வந்து ஒரு பொது வேட்பாளர் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த பொது வேட்பாளருக்கு பல நபர்களுடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்ட பொழுதும் இறுதியாக இரண்டு பேருடைய அங்கே பரிசீலிக்கப்பட்டன. முதலாவது வந்து பா அரியநேந்திரன், இரண்டாவது வந்து ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா, கே வி தவராசா. இவர்கள் இருவருடைய பேரும் இறுதியாக அங்கே பரிசீலிக்கப்பட்டு இறுதியாக பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களுடைய பேர் வந்து ஜனாதிபதி பொது வேட்பாளராக நேற்று, அதாவது எட்டாம் தேதி ஊடகவியலாளர் சந்திப்பில் அறிவிக்கப்படுகிறது. இப்ப உங்களை எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஜனாதிபதியாக வர முடியாது என்று தெரிந்தும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குவது என்பது ஒரு முட்டாள்தனமான வேலை என்பது என்று நீங்கள் நினைக்கலாம். இப்பொழுது இந்த பொது வேட்பாளரை நிறுத்திய இந்த பொது அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் தங்களுடைய பக்க சார்பு வாதத்தை எவ்வாறு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், முதலாவது, இதுவரை காலமும் நாங்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் தருகின்ற பொய்யான வாக்குறுதிகளை நம்பி மாறி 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 ஓட்டுகளை போட்டு ஏமாந்து போனதுதான் மிச்சம். ஆகவே இந்த முறை நாங்கள் தொடர்ந்தும் அவர்களை நம்பாமல் இந்த முறை நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவோம் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துள்ளார்கள். இப்ப அவர்கள் சொல்ற காரணம் என்னன்னு சொன்னால், இப்ப இந்த ஜனாதிபதி தேர்தலில் நிற்கின்ற வேட்பாளர்கள் யாரா என்று பார்த்தால், ஒன்று ரணில் விக்ரமசிங்கே எங்களுடைய ஜனாதிபதி, தற்பொழுதைய ஜனாதிபதி, இரண்டாவது சஜித் பிரேமதாச, மூன்றாவது அனுரகுமார திசாநாயக்க, நாலாவது நாமல் ராஜபக்ச பிரதானமான வேட்பாளர்கள். இதுல சஜித் எங்களை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஓட் பண்ணுவதால எந்த பிரயோசனமும் இல்லை என்று அவர்கள் ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, அவர் இருந்த காலத்தில் தான் இந்த குருந்தூர் மலை பிரச்சனை, அடுத்தது வெடுக்குநாரி மலை, மற்றது மயிலந்தனை, இந்த இப்படியான பிரச்சனைகள் அவர் இருந்த காலத்தில் வந்த பொழுதும் அவரால் அந்த பிரச்சனைகளுக்கு எந்த விதமான தமிழர்களுக்கு சார்பான ஒரு தீர்வை வழங்க முடியாமல் போயுள்ளது. அதே மாதிரி அவர் வந்து தன் வாயாலேயே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சொல்லியிருக்கிறார், விடுதலை போராட்டத்தை பிரித்தது தான் தான் என்று பெருமையாக வேற சொல்லியிருக்கிறார். ஆகவே அவருக்கு போடுவதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. இருந்தாலும் அவர் வந்து இந்த பொருளாதார நெருக்கடி காலத்தில் பின்கதவால் பாராளுமன்றத்தில் வந்து ஜனாதிபதியாக வந்து இந்த தீர்வுக்கு ஒரு அவர்தான் ஒரு தீர்வை தந்ததாக ஒரு மாயை பரப்பப்படுகின்ற பொழுதிலும் அவருக்கு போடுவதில் எந்த விதமான பிரயோசனம் இல்லை என்றும் சொல்கிறார்கள். இரண்டாவது சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசா தான் வடகிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்டுவதாக வாக்குறுதி கொடுத்து அதற்கான வேலை திட்டங்களையும் தொடங்கி தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் வந்து தமிழர் பிரதேசத்தில் விகாரைகளை கட்ட நினைக்கின்றவர் தமிழர்களுக்கு எந்த விதமான சார்பாக ஒரு தீர்வை கொடுப்பார் என்பதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. மூன்றாவது அனுரகுமார திசாநாயக்க. இவர் வந்து வடக்கை கிழக்கு வடக்கு கிழக்கை பிரிப்பதில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளாக நின்று வழக்கு தொடுத்து அதில் வெற்றி பெற்று வடக்கு கிழக்கை பிரிப்பதில் மிக முன்னுக்கு நின்று செயல்பட்டவரும், போராட்ட காலத்தில் வந்து எங்களுக்கு எதிராக போராடுவதற்கு சிங்கள இளைஞர்களை திரட்டி அவர்களை பயிற்றுவித்து கொடுத்தவரும் என்கின்ற குற்றச்சாட்டு அவர்கள் இவர் மேல் முன்வைக்கின்றார்கள். நான்காவதாக நாமல் ராஜபக்ச. அண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இங்க வந்து ஒரு அரசியல்வாதி பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தான் அமுல்படுத்துவேன் என்று சொல்லிவிட்டு அங்கே சிங்கள இடத்துக்கு சென்ற பொழுது அங்கே நாமல் ராஜபக்ச ஒரு ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார், அதாவது ட்வீட் பண்ணியிருந்தார். என்னன்னு சொன்னால், இவ்வாறு நான் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை கொடுக்க கடைசி வந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டேன், நானா இருந்தால் வடக்கில் ஒரு கதை தெற்கில் ஒரு கதையாக கதைச்சு கொண்டு நிற்க மாட்டேன், ஒரே கதை தான் கதைப்பேன், கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி கருத்தை தெரிவித்தவர் தான் இந்த நான் நாமல் ராஜபக்ச. ஆகவே இந்த நாலு பேரில் யாருக்கும் வாக்கு செலுத்தி எந்த பிரயோசனம் இருக்க போவதில்லை என்று அவர்கள் தங்கள் சார்பான கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இரண்டாவது, ஆகவே இதுல இருந்து நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம், இலங்கையில இருக்கின்ற தென்னிலங்கை அரசியல்வாதிகளால தமிழருக்கு எந்த விதமான தீர்வையும் கொடுக்க முடியாது, கொடுக்க போவதும் இல்லை என்பது வந்து எங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதோடு ஒரு ஆட்சி வந்து ஸ்ரீலங்காவில வருது என்று சொன்னால் பிராந்திய சக்தி, சர்வதேச அழுத்தங்கள், சக்திகள் ஆஹ் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அங்கே இருக்கும் என்பது எங்களுக்கு வடிவாக தெரிந்த விடயம் ஒன்று. ஆகவே இவர்களால எந்த விதமான தீர்வையும் தமிழருக்கு தர முடியாத பட்சத்துல அந்த அவர்கள் என்னத்தை கோருகிறார்கள் என்று சொன்னால், நாம் சர்வதேசத்தை நாட வேண்டும். சர்வதேசத்தை நாட வேண்டும் என்று சொன்னால் தமிழர் அனைவரும் ஒருமித்த கருத்தாக ஒன்றிணைந்து சர்வதேசத்துக்கு எங்களுடைய வேண்டுகோள்களை, எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சர்வதேச சமூகத்திடம் முன்வைக்க வேண்டும். ஆகவே இந்த தேர்தலில் அவர்கள் பொது வேட்பாளரை கொள்ளுவதன் காரணம் தமிழர் அனைவரும் ஒருமித்து தங்களுக்கு தேவையான சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு தீர்வை தங்களுக்கு தர வேண்டும் என்று சர்வதேசத்துக்கு முன்வைப்பதற்காகவே அனைவரும் இந்த பொது வேட்பாளருக்கு பின்னால திரண்டு நாங்கள் குரல் கொடுப்போம் என்று அவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைக்கிறார்கள். மாறாக தமிழ் பொது வேட்பாளர் வேண்டாம், அவரை விட்டாலும் நாங்கள் தோற்கடிப்போம் என்று சொல்கின்றவர்களுடைய நியாயப்பாடு என்னவென்று சொன்னால், இதுவரை காலமும் நடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் எந்த கட்சியினருக்கு வாக்கு செலுத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அந்த கட்சியினுடைய கொள்கைகள் வந்து சுய நிர்ணயத்தையுடைய ஒரு ஆஹ் உரிமை, அதோடு தனித்தமிழீழம், இவ்வாறான தேசிய தமிழ் தேசியவாத கொள்கையினை அடிப்படையாக கொண்டு நின்ற தேர்தலில் நின்ற கட்சிகளையே தமிழ் மக்கள் வாக்கு செலுத்தி அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதைவிட போராட்ட காலத்தில் ஒரு தலைமைக்கு பின்னால மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டார்கள். முப்பது வருட காலம் அந்த போராட்டத்தினுடைய கொள்கை வந்து தனித்தமிழீழம் அல்லது தமிழ் மக்களுக்கான சுய நிர்ணயத்துடன் கூடிய ஒரு உரிமை. இதை தவிர சர்வதேச சமூகத்திற்கு தெளிவாக தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை அவர்களுடைய தேவைப்பாட்டை விளங்கப்படுத்துவதற்கு ஒரு பொது வேட்பாளர் தேவையில்லை என்றும், அவ்வாறு பொது வேட்பாளரை நிறுத்தினாலும் தமிழ் மக்களுக்கிடையே நிறைய பிளவுகள் இருக்கின்றன. சில பேர் வந்து சஜித்துக்கு, சில பேர் வந்து ரணில் விக்ரமசிங்காக்கு, அனுரகுமாராக்கு, நாமல் ராஜபக்சக்கு புறக்கணிப்பு, தேர்தலை புறக்கணிப்பு, இவ்வாறு பல பல விதமாக பிளந்து போய் பிரிந்து போய் கிடக்கின்றவர்களுடைய கட்சி வாக்குகளை ஒன்று சேர்க்க முடியாது. அவ்வாறு சேர்த்தாலும் அது இருபது வீதத்துக்கு மேலே செல்லாது. அவ்வாறு செல்லாவிட்டால் சர்வதேசம் என்ன ஒரு நிலைப்பாடுக்கு வரும் என்று சொன்னால், தமிழ் மக்கள் சிங்கள தலைமையின் கீழ் வாழ்வதற்கு பூரண சம்மதத்துடன் இருக்கிறார்கள், சில பேர் அதை குழப்ப முயற்கிறார்கள் என்று சொல்லி ஒரு தீர்மான முடிவுக்கு வருவார்கள் என்றும், அவ்வாறு வரக்கூடாது என்று சொன்னால் இந்த தேர்தலில் பொது வேட்பாளர் குறைந்தது எண்பத்தஞ்சு சதவீத வாக்குகளையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொள்ளாவிட்டால் அது பேக்ஃபயர் ஆகி தமிழ் இனத்துக்கே ஒரு தமிழ் இனத்தையே ஒரு குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயலாக மாறிவிடும் என்ற கருத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இவ்வாறு பொது வேட்பாளர் எண்பது சதவீத வாக்குகளை பெறாத பட்சத்தில் தமிழருக்கே அது ஒரு மிகவும் மோசமான நிலையை ஏற்படுத்துவதோடு தென்னிலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி பெறக்கூடிய விடயங்களையும் பெற முடியாத நிலைமையாக மாறிவிட்டு இரண்டும் கெட்டால் போல் நாம் தமிழர்கள் நடுத்தெருவில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வரும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இரண்டு தரப்புகளுக்கும் இடையே இருக்கிற நியாயப்பாடு இதுதான். அவர்கள் பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்வதற்கான காரணங்களும் அது காரணங்கள் இவை. அதோடு பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்வதற்கான காரணமும் இவை. ஏனென்றால் அவர்களுக்கு அவர்கள் தெளிவாக சொல்றார்கள், தமிழர்களை வந்து இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்க்க முடியாது, அவர்கள் பிளந்து கிடக்கிறார்கள், பிரிந்து கிடக்கிறார்கள். ஆகவே கடைசி வந்தாலும் இருபது இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளுக்கு மேல பொது வேட்பாளர் பெற மாட்டார். அவ்வாறு பெறாவிட்டால் தமிழினத்துக்கு அது ஒரு பெரும் ஒரு அவலமாக வந்து முடியும். சர்வதேசம் வந்து வேறு ஒரு அது அந்த அந்த இந்த வாக்கு இதையை வச்சுக்கொண்டே சர்வதேசம் என்ன செய்ய முடியும்னால் உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அல்லது இந்த வாரங்கள் உங்களுடைய தமிழ் தேசிய கொள்கையை கொண்டிருக்கின்ற வேட்பாளர் வந்து இருபது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எடுக்கவில்லை, ஆகவே தமிழ் மக்கள் அவர் பின்னால் இல்லை, ஆகவே தமிழ் மக்கள் சிங்கள தலைமையின் கீழ் வாழ விரும்புகிறார்கள் என்ற ஒரு கருத்துக்கு வந்து அது தமிழர்களையே அழித்து விடுவதற்கான ஒரு சாத்தியப்பாடு இருக்கின்றது என்பதையும் அவர்கள் தெளிவாக விளக்குகின்றார்கள். இப்பொழுது இதில் மக்கள் தாங்கள் தான் இந்த முடிவெடுக்க வேண்டும், எது சரியே எது பிழை, எந்த தேர்தலில் நாங்கள் சரியான ஒரு முடிவை எடுத்து அதற்கு ஏற்றாற்போல் பொது வேட்பாளரா அல்லது உங்களுடைய விருப்பமான்னு சொல்லி நீங்கள்லாம் முடிவெடுக்கணும். இது பொது வேட்பாளர் தொடர்பாக நிலவுகின்ற கருத்துக்களை நான் உங்கள் முன் கூறியிருக்கின்றேன். இது தொடர்பாக இந்த தேர்தலில் நீங்கள் சரியான முடிவெடுத்து வாக்குகளை செலுத்துங்கள். நன்றி.